ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel VIMIS VLOG. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற, ஆடியோ ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற சாரீஸ் கலெக்ஷன்ஸ், அதுவும் பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ், காஞ்சிபுரம் பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அப் டு செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட்டில் இருக்க மாதிரியான சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட விமிஸ் விலாகுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ பார்க்குறது பை ஒன் கெட் ஒனில் காஞ்சிபுரம் பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டுருக்கோம். ஸோ பை ஒன் கெட் ஒனில் வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குலாம் வந்துட்டு இதில் பட்டு சாரீஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒன்று வாங்கினோம்னா ஒன்று free. So eight hundred rupees மட்டும் கிடையாது, இதோட கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் இருக்குது. அப் டு ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் வந்துட்டு இங்கே காஞ்சிபுரம் பட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த சாரீஸில் வந்துட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா buy one get one saree தான் இது. நீங்கள் ஒன்று வாங்கினீங்கன்னா ஒன்று தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். இன்னொன்று, ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு காஞ்சிபுரம் பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் இது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம சென்னை டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்குள்ளே இருக்கிற Jayachandran Textiles சூப்பரான ஆடியோ ஆஃபரில் இருக்கிற பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ், காஞ்சிபுரம் பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். ஸோ இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே லைட் வெயிட்டில் இருக்கிற மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் நிறையாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குவிச்சு வச்சுருக்காங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நமக்கு வந்துட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நம்ம இங்கே எடுத்துக்கலாம். என்ன டிசைன் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். காஞ்சிபுரம் பட்டில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு பை ஒன் கெட் ஒன். அந்த இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா எல்லோ, அதில் இதில் வந்து தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு ஒன்று இருக்குது அப்படின்னா அதே மாதிரி தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு இன்னொன்று நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி தான் இதோட ப்ரைஸு. ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்தது. இந்த சரிலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. காஞ்சிபுரம் சரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எல்லா கலெக்ஷன்ஸும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டர் சாஃப்ட் சில்க் சாரியில் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வெரைட்டி சில்க் சாரீஸ் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸோ இந்த மயில் கலரில் வந்துட்டு நமக்கு ஓவரால் பாடி வந்து மயில் கலர்லேயும் பல்லு அண்டு ப்ளவுஸ் வந்து நமக்கு அந்த ரெட் கலர்லேயும் கொடுத்துருந்தாங்க. தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி தான் இதோட price. Buy one get one, அதாவது ஒன்று வாங்கினோம்னா ஒன்று ஃப்ரீ இதோட இதோட ரேட். ஸோ இதெல்லாமும் நல்லாயிருக்கு. ஸோ நிறைய ட்ரெடிஷ்னல் கலர்ஸ் வந்து நிறையா கொடுத்துருந்தாங்க. லைக் நமக்கு அந்த எல்லோ, அப்புறமா வந்துட்டு க்ரீன் கலரில் அந்த அந்த பீகாக் க்ரீன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி க்ரீன், பேரட் க்ரீன், மயில் கலர், அந்த அதுக்கப்புறம் வந்து ராமர் கலர், அந்த மாதிரிலாம் நிறையா கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபுல்லுமே நம்ம காஞ்சிபுரம் பட்டுன்றதால ரொம்ப ட்ரெடிஷ்னலான கலெக்ஷன்ஸ் நிறையா இருந்தது. இதில் வந்து தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிக்கு ஒன்று வாங்கினோம்னா ஒன்று ஃப்ரீ அதே ப்ரைஸில். நம்ம எடுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரைஸில் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸு இன்னொன்று நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நிறைய வந்து எல்லோ கலர் நிறையா கொடுத்துருந்தாங்க. பட் பார்டர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
ஒன்று ஒன்றுத்துக்கும் வேறு வேறு கலர் தான், பட் பார்டர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்து வச்சுருந்தாங்க. இந்த க்ரீன் கலருமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்தது. Green with red colour combination ரொம்ப நல்லா இருந்துச்சு. கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்துருந்தாங்க. இந்த பிளாக் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ பிளாக்கில் வந்து பார்த்திங்கன்னா காப்பர் சாரி வச்சுருக்க மாதிரி டிசைனில் கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஃபா ஃபிஃப்டி ருபீஸ் தான் இது. இதுவும் வந்து ஒன்று வாங்கினோம்னா ஒன்று ஃப்ரீ. பிளாக் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். பட் இந்த பிளாக் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம சாமிக்கெலாம் வந்துட்டு வாங்கிட்டு போனோம் சாமிக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த காளியம்மனுக்கு, காட்டேரி சாமிக்கெலாம் வந்துட்டு பிளாக் கலர் வாங்கிட்டு போவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த மாதிரி சாரீ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வாங்குறதுக்கு. இன்னும் வந்து பட்டு சாரியில் வந்து பிளாக் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். ஒரு சில ஷாப்பில் வந்து பிளாக் கிடைக்கவே கிடைக்காது. பட் இங்கே வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு சாரீ நான் பார்த்தேன் பிளாக் கலரில் இருந்தது. ஸோ இந்த பிளாக்குமே நல்லா இருந்தது. அது நம்ம அந்த சர்க்கிள் சர்க்கிளாக போட்ட மாதிரி பார்த்தோம். இது வந்து ஓவரால் ஃபுல்லுமே வந்து ப்ளைனாக இருந்துச்சு, குட்டி குட்டி டாட்ஸ் மட்டும் போட்ட மாதிரி. ரெட் கலரில் வந்துட்டு நமக்கு அந்த பார்டர் காப்பர் சரி அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ ஒரு சிலது செலக்டடாகவே வந்துட்டு பிளாக் கலரில் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பத் பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சென்னை டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்குள்ளே இருக்கிற நம்ம Jayachandran Textiles ஓட சூப்பரான ஆடியோ ஆஃபரில் போயின்னு இருக்கிற ஒன் ப்ளஸ் ஒன் கோம்போ ஆஃபரில் இருக்கிற பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தான். ஸோ நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது வந்து இங்கே கொஞ்சம் ஒரு மாதிரி கும்பலாக போட்டு வச்சுருந்தாங்க. அவ்வளோ குவியலாக கொட்டி வச்சுருந்தாங்க. என்னன்னு பார்த்தா இதுவும் வந்துட்டு ஆஃபர் ப்ரைஸ் சாரீ தான் அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்தது இந்த சாரீஸ்லாம் கூட. இதெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட்டில் இருக்க மாதிரி ஆஃபர் ப்ரைஸில் இருக்க சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நிறைய சாரீஸ் வந்து ரொம்ப சீப்பான ரேட்டில் போட்டிருந்தாங்க, ரொம்ப கம்மி ப்ரைஸில் போட்டிருந்தாங்க. பட் சாரீ வந்து ரொம்ப கிராண்டாக இருந்தது. நாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம் இந்த சாரீஸை ஆஃபர் ப்ரைஸ்க்கு முன்னாடி ரொம்ப ஹை ரேட்டில் போட்டிருந்துருப்பாங்க நிறைய ஷாப்பில். இப்போ அந்த ஆஃபர் ப்ரைஸில் பார்த்திங்கன்னா அவ்வளோ கம்மியாக போட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த இடத்துல நிறையா கூட்டம் இருந்தது. ஏன்னா வந்துட்டு அவ்வளோ ஆஃபர் ப்ரைஸ்ன்றதால நிறைய கூட்டம் வச்சுருந்தாங்க இங்கே. ஸோ இதெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எல்லா கலரும் கான்ட்ராஸ்ட் கலர் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நமக்கு அந்த காப்பர் சாரீலாம் ஃபுல்லுமே நமக்கு அந்த ஷைனிங் கொடுத்து வரும் இல்லைங்களா பட்டு சாரியில், அந்த மாதிரி காப்பர் சாரீ வச்சுருக்க மாதிரியான பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் நிறையா இருந்தது. ரெண்டாயிரத்தி நானூறுரூவா அது டிஸ்கவுண்ட் போக செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட். இது டிஸ்கவுண்ட் போகவும் என்ன ப்ரைஸ் அப்படின்றத அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க டேக்லே. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா two thousand nine hundred rupees தான் இது. பை ஒன் கெட் ஒன் அந்த மாதிரி கொடுத்து வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கலரே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எல்லா கலரும்.
ஸோ நமக்கு வந்து பட்டு சாரினாலே எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தின்றதால நிறைய பேர் வந்து வாங்க மாட்டாங்க. பட் இந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸில் இருக்கும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு இல்லை ஏதாவது அக்கேஷன்ஸ்க்கெலாம் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளோ க்ரௌடு இங்கே. காலையில் வரும்போது அவ்வளோ கூட்டம் இல்லை, பட்டு இருக்க இருக்க டைம் போக டைம் போக அவ்வளோ கூட்டம் வந்துடுச்சு. ஏன்னா வந்துட்டு இந்த இடம் ஃபுல்லுமே வந்துட்டு அவ்வளோ ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸோட இந்த வீடியோ நம்ம ஸ்கிப் பண்ணுறோம். அடுத்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இதில் பார்த்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா வெளில வரும்போது லைக் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.